தெய்வ வாக்கு சேனல் சார்பாக உலக மக்களை சந்திப்பதில் பெருமை கொள்கிறோம். 2024 2025க்கான குரு பெயர்ச்சி பலன்கள். இன்றைய இப்பொழுதைய ராசி பலன் என்னவா அப்படின்னு பார்ப்போம். ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷப ராசி அன்பர்களே, நீங்கள் கலகலப்பான பேச்சுக்களின் மூலம் அனைவரையும் வசப்படுத்தும் திறமையும் ஆற்றலும் கொண்ட ரிஷப ராசி அன்பர்கள் பண்பானவர்கள், நல்லவர்கள். உங்களை பற்றிய ஒரு ஆராய்ச்சியை பார்ப்போம். இதுவரை போகஸ்தானமான 12ஆம் ராசியில் இருந்து வந்த குரு பகவான் சித்திரை மாதம் 18ஆம் தேதி, அதாவது 1/5/2024 முதல் ராசி ஸ்தானமான ஜென்ம வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். ஜென்மஸ்தானத்தில் இருக்கிற குரு தான் நின்ற ராசியில் இருந்து 5ஆம் பார்வையாக கன்னி ராசியான புத்திரஸ்தானத்தையும், 7ஆம் பார்வையாக விருச்சிக ராசியான கலஸ்திரஸ்தானத்தையும், 9ஆம் பார்வையாக மகர ராசியின் பாக்கியஸ்தானத்தையும் பார்வையிட இருக்கின்றார். குருவோடைய பார்வை பலன்கள். குரு 5ஆம் பார்வையாக புத்திரஸ்தானத்தை பார்ப்பதினால் குழந்தைகளிடமிருந்து வந்த வேறுபாடுகள் மறையும். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் அடைவீர்கள். புதிய வீடு மற்றும் மனை வாங்குவதற்கான எண்ணங்கள் அதிகரிக்கும். கலைத்துறையில் மேன்மை ஏற்படும். நினைத்த இலக்குகளை அடைவதற்கான வாய்ப்புகள் அமையும். பொழுதுபோக்கு விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். இதெல்லாம் நிச்சயமாக நடக்கும். சரி, குரு 7ஆம் பார்வையாக கலஸ்திரஸ்தானத்தை பார்ப்பதினால் என்ன என்ன நடக்கும் அப்படின்னு பார்ப்போம். தடைப்பட்ட சுபகாரிய முயற்சிகள் கைகூடி வரும். நெருக்கமானவர்களின் மூலம் சில மாற்றங்கள் உருவாகும். மறைமுகமான வருமானங்கள் அதிகரிக்கும். அரசு காரியங்களில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். நண்பர்களின் வட்டம் விரிவடையும். தவறிய சில வாய்ப்புகள் மீண்டும் மீண்டும் கிடைக்கும். ஸோ இது எல்லாமே நீங்கள் தொலைநோக்கு சிந்தனையோடைய உங்களை வசப்படுத்தி கொண்டால் நிச்சயம் அமையும். ஓகேவா? சரி, குரு 9ஆம் பார்வையாக பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதனால் என்ன நன்மை ஏற்படும் பார்ப்போமா? பொருளாதாரத்தில் இருந்து வந்த நெருக்கடியான சூழல் படிப்படியாக குறையும். தெய்வீக பணிகளில் உள்ளவர்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். வெளிநாட்டு பயணங்களில் இருந்து வந்த தடை தாமதங்கள் விலகும். கடன் பிரச்சனைகளை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவீர்கள். பயணங்களின் மூலம் சில அனுபவங்கள் ஏற்படும். சமூகம் தொடர்பான விஷயங்களில் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது.
சரி, குரு நின்ற பலன். குரு நின்ற பலனை பார்ப்போம். ஜென்ம வீட்டில் குரு நிற்பதால் கனிவான பேச்சுக்கள் நன்மதிப்பை உருவாக்கும். சஞ்சலமான சிந்தனைகளை தவிர்ப்பது மிகவும் மிகவும் நல்லது. உடன் இருப்பவர்களால் சில நெருக்கடியான சூழல் நிச்சயம் உண்டாகும். சேமிப்பு சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். மற்றவர்களை நம்பி செயல்படுவதை குறைத்து கொள்ளவும். மனதளவில் புதுவிதமான சிந்தனைகள் பிறக்கும். எதிலும் விவேகத்தோடு செயல்படவும். பழைய சிந்தனைகளால் ஒரு விதமான தடுமாற்றம் நிச்சயம் ஏற்படும். எதிர்காலம் சார்ந்த எண்ணங்கள் மனதில் அதிகரிக்கும். இது எல்லாமே சுற்றி சுற்றி உங்களை சுற்றி நிச்சயம் இருக்கும். சரியா? குரு பகவானின் நட்சத்திர பாத சஞ்சார பலன்கள். குரு 1/5/2024 முதல் 11/6/2024 வரை கிருத்திகை நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். தேவையற்ற பயணங்களை குறைத்து கொள்வது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். வாகன பழுதுகளை சரி செய்து கொள்வது வீண் விரயங்களை தவிர்க்கும். கிடைக்கும் வாய்ப்பு சிறியதாக இருந்தாலும் அதை பயன்படுத்தி கொள்ளவும். வியாபார முதலீடுகளில் ஆலோசனை பெற்று முடிவெடுக்கவும். குரு 12/6/2024 முதல் 18/8/2024 வரை மற்றும் 12/2/2025 முதல் 4/4/2025 வரை ரோகிணி நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால் கொடுக்கல் வாங்கல் செயல்களை குறைத்து கொள்வது நல்லது. முன்ஜாமீன் செயல்களை தவிர்த்து கொள்ளவும். யாருக்குமே முன்ஜாமீன் போடாதீங்க. முயற்சிகளில் உண்டாகும் தடைகளின் மூலம் மாறுபட்ட அனுபவங்கள் நிச்சயம் ஏற்படும். மனதளவில் எதிர்காலம் சார்ந்த சில புதிய திட்டங்களை உருவாக்குவீர்கள். உங்கள் பேச்சுக்கான மதிப்பு காலதாமதமாக கிடைக்கும். சகோதரர்களின் வழியில் ஆதரவு ஏற்படும். சேமிப்பு தொடர்பான புதிய திட்டங்களை உருவாக்கி கொள்வீர்கள். ஓகேவா? குரு 19/8/2024 முதல் 14/10/2024 வரை மற்றும் 5/4/2025 முதல் 10/5/2025 வரை மிருகஸ்ரீஷ நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால் நபர்களின் தன்மைகளை அறிந்து, பிற நபர்களின் தன்மைகளை அறிந்து ஆலோசனைகளையும் கருத்துக்களையும் கூறவும். ஆடம்பர சிந்தனைகளால் வீண் விரயங்கள் ஏற்படும். அதனால் ஆடம்பரமான எந்த விஷயமும் தேவையற்று நீங்கள் வச்சுக்காதீங்க. வியாபாரத்தில் சில போட்டிகள் இருந்தாலும் மாறுபட்ட அனுபவங்களின் மூலம் வெற்றிகளை உருவாக்கி கொள்வீர்கள். உத்தியோக பணிகளில் கவனத்தோடு செயல்பட்டால் முன்னேற்றம் நிச்சயம் நிச்சயம் ஏற்படும். வாழ்க்கை துணைவரின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். சிலருக்கு வெளியூர் மற்றும் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் அவசியம் சாதகமாகவும் அமையும். குருவின் வக்கரகால சஞ்சர பலன்கள்.
குருவின் வக்கரகால சஞ்சார பலன்கள். குரு 15/10/2024 முதல் 11/2/2025 வரை வக்கர சஞ்சாரம். அதாவது நிலுவையில் இருந்து வந்த வரவுகள் தேவைக்கேற்ப கிடைக்கும். குடும்ப தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். குழந்தைகளின் வழியில் சுபகாரியங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் சாதகமாகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வதற்கான தருணங்கள் ஏற்படும். உயர் அதிகாரிகளின் மறைமுக ஒத்துழைப்பு கிடைக்கும். குரு பெயர்ச்சியால் உண்டாகும் பொதுவான பலன்கள். பெண்களுக்கான பலன்களை பார்ப்போம். குடும்ப விஷயங்கள் பகிர்வதை தவிர்ப்பது நல்லது. குடும்ப விஷயங்களை பிறரிடம் பகிர்வதை தவிர்ப்பது நல்லது. சிக்கனத்தோடு செயல்படுவது நல்லது. நெருக்கடிகளை தவிர்க்கும் புதிய வேலைவாய்ப்புகள் சாதகமாக உங்களுக்கு அமையும். உடன் இருப்பவர்களின் மற்றொரு முகத்தை நிச்சயம் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள், அறிவீர்கள். எதையும் நிதானமாக சிந்தித்து செயல்படுத்துவது நல்லது. பிள்ளைகளின் திருமணம் சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். மற்றவர்களின் தனிப்பட்ட செயல்களில் அதிக உரிமை எடுத்துக்கொள்வதை தவிர்ப்பது நல்லது. திருமணமான தம்பதிகளுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். குழந்தைகள் பற்றிய கவலைகள் குறையும். மாணவர்களுக்கான பலன்களை பார்ப்போம். பாடங்களில் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். ஆசிரியர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படவும். தொலைத்தொடர்பு துறைகளில் தனிப்பட்ட ஆர்வம் ஏற்படும். விளையாட்டு விஷயங்களில் நிதானம் மற்றும் ஆராய்ச்சி மற்றும் சமூகம் தொடர்பான கல்வியியல் முன்னேற்றம் உண்டாகும். உத்தியோகஸ்தர்களை பார்ப்போம். உத்தியோகஸ்தர்களோட பலன்களை பார்ப்போம். உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். உயர் பொறுப்புகளுக்கான தேர்வுகள் சாதகமான சூழல் அமையும். எதிர்பாலின மக்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். மறைமுகமான இடமாற்றம் சிலருக்கு உண்டாகும். கால்நடை வளர்ப்புகளில் சற்று விழிப்புணர்வு வேண்டும். மருத்துவத்துறையில் சாதகமான வாய்ப்புகள் அமையும். வியாபாரிகள் பலன்கள். நீண்ட நாட்களாக தேக்கத்தில் இருந்து வந்த பொருட்களால் ஆதாயம் அடைவீர்கள். புதிய தொழில் சார்ந்த செயல்களில் கவனம் வேண்டும். சந்தை நிலவரங்களை அறிந்து செயல்படுவது மிகவும் நல்லது. மற்றவர்கள் கூறும் கருத்துக்களில் உண்மை நிலைகளை ஆராய்ந்து முடிவு எடுக்கவும். பங்குதாரர்களின் மூலம் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். ஜவுளி மற்றும் மருத்துவ பொருட்களின் வியாபாரம் மூலம் லாபம் மேம்படும். விவசாய பணிகளில் ஆர்வம் ஏற்படும். கலைஞர்கள் மற்றும் சினிமா துறையை சார்ந்த கலைஞர்களை பார்ப்போம். கலைத்துறை, அது மேடையாக இருக்கட்டும், சினிமாவாக இருக்கட்டும், எந்த துறை கலைத்துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் கலைத்துறையில் சக கலைஞர்களின் ஒத்துழைப்பு நிச்சயம் கிடைக்கும். பலவீனங்களை புரிந்து கொள்வதற்கான சூழல் உண்டாகும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு உயரும். செயல்பாடுகளில் இருந்து வந்த சோர்வும் ஆர்வமின்மையும் குறையும். அயல்நாட்டு தொடர்பு நிறுவனங்களால் ஆதாயம் அடைவீர்கள். அரசியல்வாதிகளுக்கான பலன்களை பார்ப்போம். அரசியல்வாதிகளுக்கு சிக்கல்கள் குறையும். சில மாற்றங்கள், தருணங்கள், வாய்ப்புகள் ஏற்படும். இழுபறியான சில வழக்குகள் சாதகமாக முடியும். அரசு அதிகாரிகளிடம் இருந்து வந்த வேறுபாடுகள் குறையும். தொண்டர்களின் ஒத்துழைப்பால் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். நன்மைகள்.
நடைபெற இருக்கின்ற குரு பெயர்ச்சியால் மனதில் புதுவிதமான இலக்குகளும் சுபகாரியங்களில் ஒத்துழைப்பும் வெளியூர் சார்ந்த பயணமும் கூடி வரும். கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள். நடைபெற இருக்கின்ற குரு பெயர்ச்சியால் தற்பெருமை சார்ந்த சிந்தனைகளை குறைத்து அடக்கத்தோடு செயல்படுவது மேன்மையை உருவாக்கும். ஸோ எதை யாரை எப்போ வழிபடலாம்? வியாழக்கிழமை தோறும் சித்தர்களின் வழிபாடு நிச்சயம் வேண்டும். ஜீவசமாதிக்கு சென்று வருவதும் மனதளவில் இருந்து வந்த குழப்பங்களை குறைத்து தெளிவுகளை ஏற்படுத்தும். ஆகையால் வியாழக்கிழமை தோறும் சித்தர்களுடைய இருப்பிடங்களை தேடி செல்லுங்க, குரு பகவானை வணங்குங்க, ஜீவ சமாதிகளுக்கெல்லாம் சென்று வாங்க, உங்கள் மனக்குழப்பம் தீரும். ரிஷபராசி அன்பர்களே, பொதுவாக உங்களுடைய மதிப்பெண் 100க்கு 80 அப்படின்னு தான் நம்ம போட்டுக்கலாம் இந்த வருஷம். இந்த குரு பெயர்ச்சியால் உங்களுக்கு ஆதாயம் என்பது குறைவு தான். மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பதில் தான் ஆர்வம் உண்டாகும். ஆகையால் பிற நபர்களின் தன்மைகளை அறிந்து செயல்படுங்க, வெற்றி உங்களுக்கே. இதுவரை உங்களுக்கு கூறப்பட்ட பலன்கள் யாவும் பொது பலன்கள். அவரவர்களோட தசாபுத்திக்கு ஏற்ப பலன்களுடைய மாற்றம் நிச்சயம் ஏற்படும். ஸோ அனைவருக்கும் வாழ்த்துக்கள். தெய்வ வாக்கு சேனல் சார்பாக அனைவருக்கும் குரு பெயர்ச்சிக்கான பலன் வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்க வளமுடன்.